கட்டுக்கட்டாக srimathi கேலண்டரை வச்சுக்கிட்டு செல்வி அவர்கள் பஸ் ஸ்டாண்டில் இருந்தார் இல்லையா, அந்த வீடியோவை வந்து நம்ம சேனலில் போட்டதுக்கு செல்வி அவர்கள் என்ன சொன்னார், ஸ்கூல் வந்து செல்வி அவர்கள் பின்னாடியே போயிட்டுருக்கான், ஆட்களை வைத்து ஸ்பையிங் பண்ணிகிட்ருக்காங்களாம். செல்வி அவர்கள் வந்து ஸ்கூலை பற்றி கண்டுக்கவே இல்லையா, ஸ்கூலில் இருக்கிற ஆளுங்களெல்லாம் பற்றி கண்டுக்கவே இல்லையா, ஸ்கூல் என்ன பண்ணுதுன்னு கண்டுக்கவே இல்லையா. ஆனால் ஸ்கூல் வந்து செல்வி அவர்கள் பின்னாடியே போகுதான். ஆனால் இவர் வந்து நான் பாட்டுக்கு தேமேன்னு இருக்கேன், என் பின்னாடி ஸ்பை வச்சு வீடியோ பிடிக்கிறாங்க, ஃபோட்டோ பிடிக்கிறாங்க, அதை பிடிக்கிறாங்க, இதை பிடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஸ்கூல் வந்து செல்வி அவர்கள் பின்னாடி போகுதா இல்லையா அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு செல்வி அவர்கள் சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்னன்னு பார்ப்போம். செல்வி அவர்கள் என்ன சொன்னார்? ஸ்கூல் என்ன செஞ்சாலும் செல்வி அவர்கள் கண்டுக்கவே இல்லையா, ஸ்கூலில் இருக்கிறவங்கள பற்றி கண்டுக்கவே இல்லையா, யாரையும் பின்தொடரவே இல்லையா, அவங்க என்ன பண்ணாலும் கண்டுக்கவே இல்லையா, தான் பாட்டுக்கு தான் வேலையை மட்டும் பண்ணிகிட்ருக்காராம் செல்வி அவர்கள். அதாவது செல்வி அவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு சொன்னது என்னவென்றால், செடி கொடி மரங்களுக்கு தண்ணீர் விடுவது, ரோஜா பூக்களை பார்த்து ஹாய் ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு பேசுவது, பிறகு சாம்பார் ரசம் செய்வது, பாகற்காய் குழம்பு செய்வது, வீட்டை பெருக்குவது, வீட்டை துடைப்பது, வீட்டில் சமைப்பது, இந்த வேலைகளெல்லாம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கிறார் என்று செல்வி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது செல்வி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் யார் வம்புக்கும் தும்புக்கும் எதுக்கும் நான் போகிறதில்ல, நான் பாட்டுக்கு வீட்டில் ஓரமாக இருந்து ஒரு சமையல், வீட்டை பார்த்துக்கிறது, செடி கொடிகளை பார்த்துக்கிறது, சந்தோஷை பார்த்துக்கொள்வது, ராமலிங்கம் அவர்களை பார்த்துக்கொள்வது, இந்த வேலையைத்தான் நான் செய்கிறேன். ஸ்கூல் எப்படி இருந்தால் என்ன, ஸ்கூலில் எத்தனை பேர் படிக்கிறாங்க, ஸ்கூல் டெய்லி இயங்குதா, எந்தெந்த டீச்சர்லாம் ஸ்கூலில் இருக்காங்க, srimathiயோட ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருக்காங்க, என்ன படிக்கிறாங்க, இதெல்லாம் நான் நோண்டுவதே இல்லை. நான் வந்து தனியாக ஒரு உலகத்தில் இருக்கிறேன். srimathi இறந்து விட்டதால் நான் கவலையில் இருக்கிறேன். அதனால் நான் யார் வம்புக்கும் தும்புக்கும் போகிறதே இல்லை, நான் யார் என்ன செஞ்சாலும் நான் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரி, செல்வி அவர்கள் இது போன்று தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்திருந்தால் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையா அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். என்ன செய்திருப்பார்? உண்மையில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவர் இப்போ நான் சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பார். ஆனால் செல்வி அவர்கள் என்ன செய்கிறார்? யூடியூபில் டெய்லி பேசுகிறார். பேசும்பொழுது ஸ்கூல் இப்படி செஞ்சது, ரவிக்குமார் கொலை செய்து விட்டான், ரவிக்குமார் பசங்க ரேப் பண்ணி கொலை செஞ்சிட்டாங்க, ஸ்கூல் வந்து இதை பண்ணிச்சு அதை பண்ணிச்சு. சாந்தி அவர்களையும் ஸ்கூல் டீச்சர்ஸை பற்றியும் எருமை மாடு, காண்டாமிருகம், பன்றி, நாய் என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கார். இப்படியெல்லாம் வசைப்பாடி இருக்கிறார் யூடியூப்பில். ஏன்னா அவர் யாரை பற்றியும் யாரோட வாழ்க்கையை பற்றியோ யாரை பற்றியோ பேசுறது கிடையாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கிறார். யார் என்ன செய்கிறாங்க, யார் எங்கே போகிறாங்க, இதெல்லாம் அவர் கண்டுக்கிறதே இல்லை. அப்படித்தான் ஒரு வாட்டி ரவிக்குமார் அவர்களும் சாந்தி அவர்களும் அவங்க ரெண்டு பசங்களோட ஏதோ பிக்னிக் போயிருந்தாங்க. அதுவும் அமெரிக்கா சுவிட்சர்லாண்டு போகலை, லோக்கல் இந்தியாவில் ஏதோ ஒரு பிளேஸ்க்கு போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் செல்வி அவர்களுடைய ஜால்ரா யூடியூபர்ஸ் கிட்ட அனுப்பியிருக்காரு. அதை வந்து ஒரு யூடியூபர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பாருங்கள் ஸ்கூல் டீம் எப்படி வந்து ஜாலியாக இருக்குது அப்படின்னு செல்வி அவர்கள் அனுப்பிச்சார், பாருங்கள் இந்த ஃபோட்டோஸ்லான்னு அவர் வந்து அவரோட சேனலில் போட்டிருந்தார் ஒரு வீடியோவில். ஸோ செல்வி அவர்கள் வந்து மற்றவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அதெல்லாம் கண்காணிக்கிறதே இல்லை. யூடியூப்பில் யாரை பற்றியும் பேசுறது இல்லை, யாரை பற்றியும் புறம் பேசுறது இல்லை. தன்னை பற்றி மட்டும் பேசுகிறாரு, தான் வீட்டை பற்றி பேசுகிறாரு, தன்னுடைய செடி மரம் இதை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரே ஒழிய செல்வி அவர்கள் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் பற்றியோ இல்லை பிரின்சிபல் பற்றியோ இல்லை அந்த ஸ்கூல் ஓனர்ஸ் பற்றியோ இல்லை அந்த ஸ்கூல் ஓனர்ஸோட பசங்க பற்றியோ யாரை பற்றியும் தப்பாக இது வரைக்கும் பேசினதே கிடையாது. ஏன்னா செல்வி அவர்கள் யாரை பற்றியும் பேச மாட்டார். யார் பின்னாடியோ அவங்க என்ன செய்கிறாங்க இவங்க என்ன செய்கிறாங்க இதெல்லாம் கண்காணிக்கிறது இல்லை, ஸ்பை வைக்கலை, அவரும் எதுவும் என்ன நடக்குதுன்னு பார்க்கல. இப்படித்தான் வந்து செல்வி அவர்களின் வாழ்க்கை வந்து யாரை பற்றியும் பேசாமல், யாரை பற்றியும் புறம் பேசாமல், யாரையும் கேவலமாக திட்டாமல், யாரையும் கேவலமாக வந்து சபிக்காமல், யாரையும் கேவலமாக பேசாமல், கெட்ட வார்த்தைகளில் பேசாமல் செல்வி அவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இப்படித்தான் இருக்கிறார். சரி, இப்போது அவருடைய அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வருவோம். செல்வி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வீடியோ போட்டதுனால அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்கூல் வந்து அவர் பின்னாடியே செல்கிறதாம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னவென்றால், செல்வி அமர்ந்த அந்த இடம், அந்த srimathi கேலண்டர்ஸ்லாம் வச்சுட்டு இருந்த இடம் வந்து அவரோட வீடா? இல்லை இல்லை, அது ஒரு பஸ் ஸ்டாண்டு, அனைத்து மக்களும் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு. அப்போது அந்த வீடியோ எடுத்தவங்க ஒரு காமன் பர்சனாக தானே இருக்கணும். ஸ்கூல் என்ன இவங்க பின்னாடியே ஆள் அனுப்பிட்டே இருக்குமா எல்லாத்துக்கும்? அப்படி அனுப்பியிருந்தா செல்வி அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் வீடியோ எடுத்திருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க இல்லையா? இது வந்து ஒரு காமனான ஒரு பஸ் ஸ்டாப்பில் செல்வி அவர்கள் கேஷுவலாக உட்காந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அதை பார்த்த ஒரு நபர், அவர் பார்த்துட்டு அவர் வந்து வாட்ஸ்அப்பில் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பி இப்படித்தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த அம்மா வந்து செல்வி அவர்கள் ரொம்ப ஃபேமஸான பர்சன், இன்டர்நேஷ்னல் செலிப்ரிட்டின்னு வச்சுக்கோங்களேன். உலகம் ஃபுல்லாக செல்வி அவர்களை தெரியும். யூடியூப் சேனல் பிரபலம்னு வச்சுக்கோங்க. யார் பிரபலமோ இல்லையோ செல்வி அவர்கள் மிக மிக பிரபலம். அப்போ ஒரு பிரபலமானவர் ஒருத்தரை வந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுப்பாங்க. இது நார்மல். இங்கே பாருங்கள், srimathi mummy இருக்காங்க, இவங்க வந்து srimathi கேலண்டர்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட அந்த மனுஷன் வீடியோ எடுத்திருக்கான். இந்த வீடியோ வச்சுக்கிட்டு செல்வி அவர்கள் கதை சொல்லிகிட்டு இருக்காரு. ஸ்கூல் வந்து செல்வி அவர்கள் பின்னாடியே ஆட்களை அனுப்புகிறதாம், ஏதோ கெட்டது பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸ்லாம் வேறு காமெடியாக இருந்தது. இல்லை கேட்குறேன், செல்வி அவர்கள் ஒரு யூடியூப் பிரபலம் செலிப்ரிட்டி. இப்போ நான் வந்து செல்வி அவர்களை நேரில் பார்த்தா கூட, இப்போ நான் இந்த சேனலில் நான் பேசவே இல்லை, நான் வந்து திடீர்னு செல்வி அவர்களை நேரில் பார்க்குறேன் அப்படின்னா கூட நான் ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ எடுப்பேன், கண்டிப்பாக எடுப்பேன். இவங்க வந்து அந்த யூடியூப் சேனலில் வந்தாங்கல்ல, இந்த யூடியூப் சேனலில் வந்தாங்கல்ல, ஏய் இவங்க ரொம்ப ஃபேமஸில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்திருப்பேன். இது வந்து சாதாரண மக்கள் எல்லோரும் செய்வது தான். அப்படித்தான் ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அவர் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் போட்டிருக்கலாம், அது இந்த பக்கமாக வந்திருக்கு, அவ்வளோதான் மேட்ரு. ஆனால் செல்வி அவர்களுடைய வீடியோ அப்படின்றதுனால தான் ரொம்ப ஆர்வமாக நம்ம சேனலில் போட்டோம். இதுவே வேறு யாராவது அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தா நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் செல்வி அவர்களை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகம் முழுக்க ஃபேமஸ் அப்படின்னா செல்வி அவர்கள் தான். ட்ரம்ப்பு கூட கிடையாது, செல்வி அவர்கள் தான். செல்வி அவர்கள் நினைத்தால் அமெரிக்காவுக்கே பிரசிடெண்ட் ஆகலாம். ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, செல்வி அவர்களுக்கு கொஞ்சோண்டு இங்கிலீஷ் பீஸு வீக்கு லைட்டாக. இப்போது srimathi எழுதின தங்கிலீஷ் இருக்கு இல்லையா, அந்த தங்கிலீஷ்க்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் யார் அப்படின்னா செல்வி அவர்கள் தான். ஏன்னா இது வரைக்கும் யாருமே தங்கிலீஷில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இது வரைக்கும் யாருமே ஒருத்தர் கூட கண்டுபிடிச்சது கிடையாது. ஆனால் செல்வி அவர்கள் கண்ணை அப்படி பெருசாக ஆக்கி அந்த லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து தங்கிலீஷில் ஓகே இது தப்பான வேர்டு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அந்த வேர்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, தப்பு தப்பாக எழுதியிருக்கு. srimathi தப்பு தப்பாக என்றைக்குமே எழுதினதே கிடையாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸே வராது ஸ்ரீமதிக்கு. அது எப்படி இந்த லெட்டரில் மட்டும் இவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும்? தங்கிலீஷில் யாராவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸோடு எழுதுவாங்களா? யார் எழுதுவாங்க? அதுவும் srimathi எழுதுவாளா? தங்கிலீஷில் தப்பு தப்பாக எவனோ எழுதிவிட்டு அது srimathi கையெழுத்துன்னு எவனோ ஒருத்தன் பொய் சொல்லிகிட்டு இருக்கானே, அது யார்? srimathi மாதிரியே எழுதினது யார்? அதுவும் தப்பு தப்பாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸோட அப்படி என்று நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு செல்வி அவர்கள். அதனால் செல்வி அவர்களோட அறிவுக்கும் திறனுக்கும் செல்வி அவர்களோட நுண்ணிய பார்வைக்கும் அவர் வந்து சிபிசிஐடி இல்லைங்க, சிபிஐ இல்லைங்க, எஃபிஐயில் இருக்க வேண்டிய ஆள். ஏன்னா அப்படியே ஒன்று ஒன்றா வாட்ச் பண்ணி இதில் தப்பு, அதில் தப்பு, அதில் தப்பு, இதில் தப்பு அப்படின்னு ஷார்ப்பாக கண்ணில் விளக்கெண்ணையை வச்சுக்கிட்டு கண்டுபிடிக்கிறாரு செல்வி அவர்கள். சிபிஐ ஹெட்டு யாருன்னு நமக்கு தெரியாது. அந்த பொசிஷனை செல்வி அவர்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கும். ஏன்னா செல்வி அவர்கள் தான் அதுக்கு சரியான ஆள். இன்வெஸ்டிகேஷன் சூப்பராக பண்ணுறாரு. அதனால் தங்கிலீஷ்லேயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கண்டுபிடிச்ச செல்வி அவர்களால் இங்கிலீஷ் பீஸில் மட்டும் லைட்டாக ஒரு 4 வேர்டு மட்டும்தான் அவருக்கு வராது, மற்றதெல்லாம் வரும். அந்த ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா பிரசிடெண்ட்டாக ஆக முடியாது அவரால். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, செல்வி அவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறவர். அவரை யாரும் தயவு செஞ்சு சீண்டாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.